Hi friends, welcome to KandyPonnu YouTube channel. இன்னைக்கு நம்ம சேனல்ல நீங்க என்ன பார்க்க போறீங்கன்னு சொன்னா, எங்க வீட்டு குட்டி பாப்பாவுக்கு நாங்க 30th day celebration பண்ணது, அதாவது 1 மந்த் நாங்க செலிப்ரேஷன் பண்ணதை தான் பார்க்க போறீங்க. இந்த செலிப்ரேஷன்ல நாங்க எங்க பாப்பாவுக்கு பேர் வச்சு காது குத்தி வீட்டில் ஐயர் பூஜையெல்லாம் செஞ்சு செலிப்ரேட் பண்ணோங்க. ஸோ நாங்கள் இந்த செலிப்ரேஷனை என்னென்ன பண்ணியிருக்கோங்கிறத நீங்களும் எங்களோட சேர்ந்து பார்க்கலாம் வாங்க. செலிப்ரேஷன் அன்னைக்கு மார்னிங்கே பாப்பாவோட அம்மாவும் அப்பாவும் தாய் மாமாவும் குளிச்சு கிழிச்சு ரெடியாக உட்காந்துட்டாங்க சாந்தியத்துக்காக. ஸோ நம்மளுக்காக சாந்தியமெல்லாம் செஞ்சு கொடுக்கறதுக்கு நம்ம ஊர்லேயே உள்ள ஐயர் கூட வந்து சாந்தியமெல்லாம் ரொம்ப சூப்பராக பண்ணி கொடுத்துருந்தாரு. அன்னைக்கு நாள் நம்மளோட பாப்பா கூட கொஞ்சம் குழப்பம் பண்ணிட்டே இருந்தாங்க. ஸோ ரொம்ப ஏர்லியாக எழும்பி அவங்களையும் நாங்கள் குளிப்பாட்டி ரெடி பண்ணனாலவோ என்னமோ அவங்களும் கொஞ்சம் டென்ஷன் ஆகிக்கிட்டு இருந்தாங்க. அவங்களையும் அவங்க அம்மா ஷேப் பண்ணிட்டே இந்த சாந்திய வேலையெல்லாம் செஞ்சுட்டே இருந்தாங்க. ஒவ்வொரு மேரிட் கப்பலோட லைஃப்லையுமே அவங்க பேரண்டா மாறுற அந்த தருணம் வந்து ரொம்பவே சந்தோஷமான முக்கியமான ஒரு தருணம்னே சொல்லலாங்க. ஸோ அதே மாதிரி அந்த தருணத்தை செலிப்ரேட் பண்ண இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாத்தையும் நாங்கள் செலிப்ரேட் பண்ணும்போது இன்னுமே சந்தோஷமா இருக்கும். அந்த பேரண்டோட லைஃப் மட்டும் இல்லைங்க, அந்த ஃபேமிலியே ஒரு குழந்தை நம்ம குடும்பத்துல வரும்போது அது வேற விதமான ஒரு சந்தோஷமா தாங்க இருக்கு. ஸோ நாம அது எல்லாத்தையுமே இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை செலிப்ரேட் பண்ணி தான் வெளிப்படுத்துகிறோன்னு கூட சொல்லலாங்க.
ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய ச குருசுக்ரசனீ ராகவே கேதவே நம ஸ்வாஹா.
ஸோ நாங்களும் ஐயர் சாந்தியம் எல்லாம் ஒரு வழியாக அழகாக செஞ்சு முடிச்சதுமே அடுத்த கட்டமாக எங்கள் பாப்பாவுக்கு இப்போ நாங்கள் என்ன பண்ண போகிறோம்னு சொன்னால், எங்கள் பாப்பாவை நாங்கள் தொட்டிலில் போட போகிறோம். தொட்டிலில் போடுறதுன்னு சொன்னால் கண்டிப்பாக தாய் மாமனோட வேஷ்டியில் ஒரு தொட்டில் கட்டி அந்த தொட்டிலில் தாங்க பாப்பாவை போடுவாங்க. அப்படி இருந்தாலும் கூட நாங்கள் அந்த மாதிரி செய்யலை. எங்களுக்கு நாங்கள் கொட்டொன்று வாங்கியிருந்தோம். ஸோ அந்த கொட்லேயே பாப்பாவை போட்டுடலான்னு சொல்லி முடிவு பண்ணி அதை கொஞ்சம் டெக்கரேட் பண்ணணும். எங்களால் முடிஞ்ச வரைக்கும் சிம்பிளாக ஒரு டெக்கரேஷன் எல்லாம் செஞ்சோங்க. அந்த டெக்கரேஷன்லாம் செஞ்சு அப்புறம் ஐயரும் அந்த தொட்டிலுக்கு சூடமெல்லாம் காமிச்சாரு. பாப்பாவோட பெரிய மாமா தான் அவரை கொடில் கூட போட்டாரு. கொடில் போட்டதுமே எங்கள் பாப்பா ஒரு சத்தமுமே இல்லைங்க. ரொம்ப சூப்பராக அவ இருந்தா. ஒரு கரைச்சலுமே எங்களுக்கு கொடுக்கல. கொஞ்ச நேரம் வரைக்கும் நல்லாவே இருந்தா பாப்பா. காலையில இருந்து கொஞ்சம் கொஞ்சம் சின்னதாக பிரச்சனை பண்ணினாலும் அப்புறம் சமத்தாவே இருந்தா எங்க பாப்பா. அது மட்டும் இல்லைங்க, இன்னைக்கே நாங்கள் எங்கள் பாப்பாவுக்கு பேர் கூட வச்சுட்டோங்க. நான் பாப்பா பாப்பான்னு சொன்னாலும் எங்கள் பாப்பாவுக்கு இன்னைக்கு பேரும் வச்சுட்டோங்க. எங்கள் பாப்பாவோட பேர் வந்து டிஷ்விதாங்க. டிஷ்விதாங்கிறது அவங்களோட ஒரிஜினல் நேம் நாங்கள் வச்சுருக்கிறோம். அது மட்டும் இல்லாமங்க செல்லமாக நாங்கள் வீட்டுக்கு கூப்பிட்றதுக்காக ஆராத்தியான்னு சொல்லி வச்சுருக்கோம். ஆராத்தியாங்கிற பேர் கண்டிப்பாக நீங்கள் எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். முடிஞ்சால் உங்களை யாருக்காவது ஞாபகம் வந்தால் அது யாரோட பேர் என்ன பேருங்கிறத எனக்கு கமெண்ட் பண்ணுங்க.
இப்போ நாங்க எங்க பாப்பாவுக்கு, சாரிங்க, ஆராத்யாவுக்கு நாங்க காது குத்த போறோங்க. ஸோ காது குத்துறதுக்காக எல்லா அரேஞ்ச்மெண்ட்டும் பண்ணி வச்சுருந்தோம். காது குத்துறதுக்காக ஆசாரி வந்து எல்லாம் ரெடி பண்ணிட்டு இருந்தாரு.
ரைட்.
ரெடி பண்ணிட்டு இருக்கும்போதே பாப்பாவுக்கு முதல்லயே நம்ம பாப்பாவோட அம்மா அழுதுகிட்டே இருந்தாங்க, குத்த போறாங்கன்னு சொல்லி. அவங்க அழுததை விட பாப்பாவோட அம்மா தான் ஜாஸ்தியாக அழுதாங்க. ரொம்ப பயந்து பயந்து இருந்தோம், ரொம்ப கரைச்ச பண்ணுவாளோன்ட்டு இருந்தாலும் கொஞ்சம் சின்னதாக ஒரு அழுகை இருந்துச்சு. பட் அவங்க அதை பெருசாக இது பண்ணலை. ஸோ ஒரு வழியாக நாங்கள் ரெண்டு காதும் பாப்பாவுக்கு குத்தி முடிச்சிட்டோங்க. எல்லாரும் எப்போவுமே மொட்டை அடித்து தான் காது குத்துறது வழக்கம். பட் நாங்கள் ஏன் மொட்டை அடிக்கலைன்னா பாப்பாவுக்காக ஒரு சின்ன நேர்த்தி கடன் இருக்குது. ஸோ அந்த நேர்த்தி கடன் முடிச்சுட்டு தான் மொட்டை அடிக்கலாங்கிறதுனால நாங்கள் இன்றைக்கி மொட்டை அடிக்கலை, காது மட்டும் குத்திட்டோம். ஃபைனலாக எல்லாரும் பாப்பாவோட இருந்து ஒவ்வொரு ஃபோட்டோ செல்ஃபிஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டோம். எடுத்துக்கிட்டு ஒவ்வொருத்தரும் அவங்க அவங்களுக்கு முடிஞ்ச மாதிரி சின்ன சின்ன கிஃப்ட்ஸ் பாப்பாவுக்கு பண்ணியிருந்தோம். எங்கள் வீட்டு பாப்பாவுக்கு எங்களால் முடிஞ்சதை நாங்கள் எல்லாருமே செஞ்சுருந்தோம். ரொம்ப சந்தோஷமாக இருந்தது அந்த மாதிரி நாங்கள் எங்கள் பாப்பாவுக்கு கிஃப்ட் பண்ணதில் கூட. ஓகேங்க, இதோட இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவை முடிக்கிற நேரத்துக்கும் வந்தாச்சு. ஸோ உங்கள் எல்லாருக்கும் இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். நீங்களும் மறக்காம KandyPonnu YouTube சேனலுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, Subscribe பண்ணுங்க. திரும்பவும் அடுத்த வாரம் இன்னும் ஒரு சூப்பரான வீடியோவில் உங்கள் எல்லாரையும் சந்திக்க வரேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம், பாய்.